Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பணி நிரந்தரம் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் பதினான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பணி நிரந்தரம் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து மருத்துவ பணியாளர்கள் பதினான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விளம்பர திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி தொடர் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் குணசுந்தரி நேரலையில் வழங்கும் தகவலை தற்போது கேட்கலாம். வணக்கம் குணசுந்தரி, தற்போது பதினான்காவது நாளாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அந்த போராட்டம் குறித்து அவர்கள் என்ன சொல்றாங்க? அதிகாரிகள் தரப்பிலிருந்து யாரேனும் அவர்களை அழைத்து பேசினார்களா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் வினிதா. தற்பொழுது Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், குறிப்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பதினான்காவது நாளாக தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களின் ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது செய்யப்பட வேண்டும். குறிப்பாக பதிமூன்று ஆண்டு காலமாக அனைத்து அரசு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பல்நோக்கு மருத்துவமனைகளிலும் இவர்கள் மருத்துவ பணியாளர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இதற்கு முன்னதாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் இவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுதெல்லாம் அரசு இவர்களுக்கு நிச்சயமாக பணி நிரந்தரம் என்பது செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக இவர்களுக்கு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது நிச்சயமாக செய்து தருவேன் என்று வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறது. அதனை நம்பி இவர்களும் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் போராட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது தொடர்ந்து பதினான்காவது நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவர்களின் ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது மட்டுமே. இவர்களின் கோரிக்கை என்ன, இவர்களின் போராட்டம் என்பது எவ்வாறு இருக்கும் என்பது பற்றி நம்முடன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுடன் கேட்கலாம். வணக்கம் சார், இன்னைக்கு நீங்க பதினான்காவது நாளா போராட்டத்தில் ஈடுபடுறீங்க. உங்களோட கோரிக்கை என்ன? இதற்கு முன்னதாக எவ்வளவு போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கிறீங்க? இந்த பதினாலு நாட்களும் நீங்க போராட்டத்தில் ஈடுபடும் போது அரசு பேச்சுவார்த்தை கூப்பிட்டு இருக்காங்களா, பேசினாங்களா? அவங்க பேசும்போது அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, பதிலுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? இதற்கு முன்னதாக இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றுச்சு, அதுல உடன்பாடு என்பது எட்டுப்படல எட்டப்படல. இப்ப உங்களோட கருத்து என்ன?
கே கணேசன், அகில இந்திய தலைவர், அனைத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு தலைவர்கள் எம் சங்கர், தினேஷ்குமார், நந்தகுமார், சரவணகுமார் ஆகியோர் தலைமையில் இன்றைக்கு பதினான்காவது நாளாக தங்களை பணி நிரந்தரம் செய்ய சொல்லி இன்றைக்கு chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இவருடைய முதன்மையான கோரிக்கை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர்கள் பணிக்கு வந்தவர்கள். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் மேலும் பணிக்கு அமர்த்தப்பட்டவர்கள். ஏற்கனவே நிரந்தர பணியிடங்களாக இருந்த ஐந்து பணியிடங்கள், அடிப்படை பணியிடங்களை எல்லாம் ஒழித்துவிட்டு அந்த காலி பணியிடங்களில் அந்த ஐந்து பணியிடம் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த ஒரே பணியாளர்கள், மல்டி பர்பஸ், இந்த பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட்டார்கள். இவருடைய இவர்களுக்கு ஐந்தாண்டுகள் பணி முடித்தால் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற முன்னூத்தி இருபத்தி ஐந்து அரசாணை இருக்கிறது. அதே போலவே பத்தாண்டுகள் தினக்கூலியாக பணியாற்றுபவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்ட வேண்டிய அரசாணையும் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து போராடி வருபவர்கள் ஒரு நாள் ஆர்ப்பாட்டம், ஒரு நாள் கவன ஆர்ப்பாட்டம் என்று இந்த பதிமூன்று ஆண்டுகளாக போராடி வந்திருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் அழைத்து பேசி இந்த மாதிரி உங்களுடைய கோப்புகள் தலைமைச் செயலகத்துக்கு சென்றிருக்கிறது, விரைவாக வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டம் இருபதாம் தேதி முதல் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த இருபதாம் தேதிக்கு பின்னர் டிபிஎச் இயக்குநர் அவர்கள் அழைத்து பேசி அரசுக்கு என்ன கோப்பு அனுப்பியிருக்கிறோம் என்ற நகலினை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போலவே தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலகத்தில் உள்ள அரசு துறை செயலாளர்கள் அழைத்து பேசியிருக்கிறார்கள். அதே போல இணை செயலாளர் மரியாதைக்குரிய உமா ஐஏஎஸ் அவர்கள் அழைத்து பேசி உங்களுடைய மற்ற மூன்று கோரிக்கைகளான நான்கு நாள் ஊதியம், அதாவது மாதத்தில் நான்கு நாள் விடுமுறை எடுக்கிறார்கள், அந்த நான்கு நாள் ஊதியம் வழங்கப்படுவதில்லை. அந்த ஊதியத்தை வழங்குவதற்கான ஆணைகளை நான் பெறுவதற்கு நான் பரிந்துரை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல சீருடை வழங்குவதற்கு நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பொங்கல், கிறிஸ்துமஸ் அதை போன்ற ரம்ஜான் பண்டிகைகளில் வருகின்ற பொழுது அந்த நாளில் அரசு அலுவலருக்கு வழங்குவது போல ஒரு நாள் ஊதியத்துடன் இவர்கள் பணிக்கு அந்த வரு வருகின்ற பணியாளருக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதையும் அவர்கள் பரிந்துரை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இவருடைய இந்த பதிமூன்று ஆண்டு காலம் அந்த பணியிலே நிரந்தர பணியிலே பணிபார்க்கின்றவர்களை பணிநிரந்தரம் செய்யப்பட வேண்டும். இவர்கள் தமிழகத்தில் மூவாயிரத்து ஐநூறு பேருக்கு தான் இவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இந்த பணியாளர்களை பணிநிரந்தரம் செய்வதில் அரசுக்கு எவ்வித தயக்கமும் வேண்டாம். நாங்கள் வந்து தொடர் பணியில் இருப்பவர்கள், இவர்கள் யாரும் பிரேக் ஆஃப் சர்வீஸ் எடுப்பவர்கள் அல்ல. இதை என்பதை மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கு பணியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் உங்கள் பார்வையில் எங்களை தவறாக சித்தரித்து பத்திரிகையில் வெளியிடுவது வேதனையாக இருக்கிறது. எனவே இந்த போராட்டம் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்ற போராட்டமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் மேல்நிலை பணியாளர்களெல்லாம் நீங்கள் அழைத்து பேசி நீங்கள் நல்ல தீர்வை கண்டு வருகிறீர்கள். எனவே அந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. எங்களையும் நீங்கள் அழைத்து பேசி நல்ல தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாளை இதே தினத்தில் இதே டி பிரிவை சார்ந்த அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்கள் தங்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால், தமிழகத்திலே அனைத்து துறைகளிலும் தலைமைச் செயலர் முதல் அனைத்து துறையிலும் பணியாற்றுகின்ற டி பிரிவு பணியாளர்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பணியாளருடைய கோரிக்கைகளை அரசு ஒதுக்கி தள்ளுகிறதா என்ற எண்ணம் வந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இது இதற்குண்டான துறை அமைச்சர்களை அழைத்து பேசி நல்ல தீர்வை காண வேண்டுமாய் இந்த பதினான்கு நாளில் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
குறிப்பாக இவர்கள் வைக்கும் கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது அரசு உடனடியாக செய்து தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அது வெறும் வாக்குறுதியாக அல்லாமல் அரசாணையாக வெளியிட வேண்டும். குறிப்பாக பதிமூன்று ஆண்டு காலமாக இந்த பணியினை வாழ்வாதாரமாக வைத்து நாங்கள் பணியாற்றி வருகிறோம். ஆனால் அரசு எங்களுக்கு இந்த பணி நிரந்தரம் செய்து தருவதற்கு ஏன் இவ்வளவு யோசிக்கிறது என்ற கேள்வியும் எழுப்பி நிச்சயமாக பணி நிரந்தரம் என்பது செய்யப்படும் வரை போராட்டம் என்பது தொடரும் என்றும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வினிதா,
பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களின் போராட்டம் குறித்த நேரடி விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.